இங்கே காவேரி வந்து நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுச்சுன்னா உங்கள் லவ்வுக்கு என்னை கூப்பிடுங்க, கண்டிப்பாக ராமருக்கு எப்படி அணில் ஹெல்ப் பண்ணுச்சோ அது மாதிரி உங்கள் லவ்வுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜயோட முகமே மாறிடுது. நான் உன்னைய தானடி நினச்சிட்டு இருந்தேன், நீ என்ன ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்படி போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்குறாரு. காவேரி சொல்கிறாங்க, நான் போய் பெட்டெல்லாம் ரெடி பண்ணுறேன், தூங்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிடுறாங்க. விஜய் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறாரு. விஜய் வந்து ரூமுக்கு போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து உனக்கு ஒன்று காட்டணும்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரு. காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது எப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது, இது கொடைக்கானல்லேருந்து எடுத்துகிட்டு வரல, நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து இதை வந்து உனக்காக நான் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, எனக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் கொடைக்கானலில் நான் ரொம்ப டைம் பார்த்தேன், நீ வந்து அடிக்கடி உங்கள் அப்பா ஃபோட்டோக்கிட்டே போய் நின்றுட்டு இருந்த, சரி அப்போ நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவோம் போல், இங்கே ஒரு ஃபோட்டோ கண்டிப்பாக தேவைன்னு சொல்லிட்டு நான் அதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதை வாங்கி அவங்க கொழுவி போட்டுறாங்க ஆணியில். அதை பார்த்துட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க, நான் இப்போ எல்லாம் நான் சொல்லாமையே நீங்கள் எனக்கு நிறையா பண்ணுறீங்க, அதனாலேயே உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் நினைக்கிறாரு எனக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வெளியே சொல்லாமல் இருக்கார். என்ன இப்படி பார்க்குறீங்க, சரி தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சரின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் படுத்துக்கிறாங்க. படுத்ததுக்கப்புறம் காவேரி இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இந்த பக்கம் திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இந்த பக்கம் என்னைய பார்த்து திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரியும் திரும்பி படுக்கிறாங்க. திரும்பி படுத்தோடனே விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட இடுப்பு மேலே கையை தூக்கி போடுறாரு. அன்னைக்கு போதையில் போட்ட மாதிரியே இன்னைக்கு சுயநினைவாக நல்லா இருக்கும்போதே, குடிக்காமல் இருக்கும்போதே போடுறாரு. அதை பார்த்துட்டு காவேரிக்கு ஒரு மாதிரி ஆன்னு முழிக்கிறாங்க. முழிச்சோடனே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை சும்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், சும்மானா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஒரு ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு, தனியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு, அதான் ஒரு இது பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்ல, ஓ விஜய்க்கே பாதுகாப்பு தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம் காவேரி மாதிரி ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கிறணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரியுமே ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்க. விஜய் வந்து கையை தூக்கி போட்டது தான் அப்படியே வந்து படுத்துடுறாரு, தூங்கிடுறாரு. தூங்கினதுக்கப்புறம் நடு சாமத்தில் விஜய்க்கு என்னமோ ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பதறி அடித்து அப்படியே முழிச்சிடுறாரு. முழிச்சோன்னு பார்த்தீங்கன்னா காவேரி வந்து இவர் முழிக்கிறத பார்த்துட்டு இவங்களும் எந்திரிச்சிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட கேட்கும்போது, என்ன பாஸ் ஒரு மாதிரி வேர்த்து போயிருக்கு முகம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு துண்டு எடுத்து தொடச்சி விட்றாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் வந்து நினச்சி பார்க்குறாரு, இந்த மாதிரி கனவுல யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு.
அப்போ அவர் நல்லா யோசிச்சு பார்க்குறாரு. யோசிச்சு பார்க்கும்போது காவேரியோட அப்பா தான் கனவுல வந்த மாதிரி அவருக்கு தோணுது. இந்த மாதிரி தம்பி உங்ககிட்ட நான் ஒன்று பேசணும், ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அப்பா சொல்கிற மாதிரி கேட்குது இவருக்கு. அதை அப்படியே நினச்சி பார்த்துட்டு இதை காவேரிகிட்ட சொல்லலாமா வேணாமா, ஒருவேளை நம்மளை தப்பாக நினப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் யோசிச்சு பார்க்குறாரு. இந்த மாதிரி உங்ககிட்ட நான் ஒன்று பேசணும், நான் உங்கள் உதவி எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அப்பா சொல்கிறாரு. அதோடையே இவர் வந்து கட்டி சுருட்டி அப்படியே பதறி எந்திரிச்சிடுறாரு. உடனே இதை காவேரிகிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஆனால் சொன்னால் அவள் நம்மளை ஏதாவது நினப்பாளோ, நைட்டு கொண்டாந்து ஃபோட்டோவை மாட்டிட்டு இப்போ எங்கள் அப்பா நம்மளை தொந்தரவு பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சொன்னால் என்ன ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கீங்க, எங்கள் அப்பா அப்படிலாம் பண்ண மாட்டார், நீங்கள் அவரை பார்த்து என்ன பயப்படுறீங்கன்னு ஏதாவது நினப்பாளோன்னு சொல்லிட்டு சொல்லாமே விட்டுறாரு. அதுக்கப்புறம் காவேரியை பார்த்து சரி எனக்கு ஒன்றும் இல்லை நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு திரும்ப தூங்கிடுறாரு. என்னாச்சு இவருக்கு, ஏன் அப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு காவேரியும் திரும்ப விஜயை பார்க்குறாங்க. பார்த்துட்டு விஜய் வந்து காவேரியை பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜய் மேலே கையை போடுறாங்க. அதோட விஜய் வந்து பார்த்து சிரிக்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை ஒரு பாதுகாப்புக்கு நீங்கள் என்னமோ பயந்த மாதிரி இருந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து இன்னும் பக்கத்தில் நெருக்கமாக போய் காவேரிக்கிட்ட படுக்கிறாரு. படுத்தோடனே மறுபடியும் விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சி திரும்ப நல்லா அவர் ஹோல்ட் பண்ணி போட்டு வச்சுக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சிரிச்சுட்டு திரும்ப தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறம் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே விஜய் வந்து காவேரிகிட்ட ஃப்ரெஷ் ஆகுறாரு. ஃப்ரெஷ் ஆகிட்டு காவேரி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு வரலையா நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் உடனே உங்கள் அப்பா எப்படி இறந்தாரு, நீ அன்னைக்கு சொன்னியே அது கரெக்டாக என்கிட்ட சொல்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, என்னாச்சு ஏன் அதை பற்றி இந்த காலையிலே கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயும் இல்லை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன், சொல்லு எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்ல, கங்காக்காவோட கல்யாணத்துக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா நைட்டு பசுபதியை போய் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு பசுபதியை போய் பார்த்துட்டு வந்தார். ரொம்பவே முகம்லாம் அப்படியே வாடி போய் வந்தார். என்னென்னு நாங்கள் கேட்டதுக்கு எந்த பதிலுமே சொல்லல. ஆனால் என்கிட்ட மட்டும் பேசினார். இந்த உலகத்தில் யாரையுமே நம்பாத அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஏன்ப்பா அப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது கூட அவர் ஒன்றுமே சொல்லல. அதோட போய் படுத்தவர் தான். அதுக்கப்புறம் காலையில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எழுப்புனோம், அவர் எந்திரிக்கவே இல்லை. நைட்டு நெஞ்சு வலி வந்து செத்தாரா என்னன்னு எங்களுக்கு தெரியல, அப்படியே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவர் யோசிக்கிறாரு. ஆனால் உன்கிட்ட இந்த மாதிரி பேசினப்ப நீ என்ன நினச்ச, எதுக்காக அப்பா இப்படிலாம் பேசுகிறாரு, யாரோ இவரை ஏமாற்றிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பசுபதியோட தோட்டத்தில் உள்ள ஒரு அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி அப்பா வெளிநாட்டிலேருந்து அனுப்பிவிட்ட பணத்தை எல்லாம் சொத்து வாங்குறேன், உன் பேரில் சொத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவன் பேரில் வாங்கிக்கிட்டு அப்பா இப்படி வந்து கேட்டப்ப ஒரு சொத்தை விற்கணும், அதை விற்று தான் கங்காவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டப்ப அப்படி எந்த சொத்துமே இல்லை, நீ அனுப்பின பணம்லாம் எனக்கு எதுவுமே வரலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாமா அந்த படுபாவி அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட தோட்டத்தில் வேலை பார்த்த அந்த ஆள் சொல்லி தான் எனக்கே தெரியும். அதுவுமே அப்பாவுக்கு காரியம்லாம் பண்ணி முடிஞ்சு ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ஊரே வேணான்னு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சென்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். இப்படி எங்கள் அப்பாவுக்கு துரோகம் பண்ண அந்த ஆள் மூஞ்சியில் முழிக்கவே கூடாதுன்னு தான் நாங்கள் கிளம்பி இங்கே வந்தோம். ஆனால் இங்கே வந்தோம் அந்த ஆள் எங்களை துரத்திட்டு இங்கே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, அப்போ அவங்க அப்பா வந்து இறந்தது கண்டிப்பாக பசுபதினால தான். பசுபதி வந்து இப்படி சொத்தை எல்லாம் ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோகத்தில் தான் நம்ம கையில் இப்போ ஒன்றுமே இல்லையே, கங்காவோட கல்யாணத்தை எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வேதனையில் இப்போ இறந்துருக்காரு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாங்க இதெல்லாம் இப்போ எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க, என்னமோ கோர்ட்டில் விசாரிக்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே எல்லாம் தேவைக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் திடீர்னு இதெல்லாம் விசாரிக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம விஜய் வந்து ஒன்றுமே சொல்ல மாட்றாரு. இல்லை உனக்கு எல்லாமே போக போக புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா ஆஃபீஸ் கிளம்பலான்னு கிளம்பிடுறாங்க. அப்போ விஜய் வந்து காவேரியை ஆஃபீஸில் இறக்கி விட்டுட்டு அவர் உள்ளே வரல. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் வந்து வந்துடுறேன், நீ போ உள்ளன்னு சொல்லிடுறாரு. எங்கே போகிறீங்க, அப்படி என்ன சின்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் சொல்ல மாட்றாரு. இவர் ஒன்றுமே சொல்லாமல் எங்கெங்கேயோ போயிட்டு ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு வர்றாரு. காவேரி அதுக்குள்ளாக வீட்டுக்கு போயிடுறாங்க ஆஃபீஸ் முடிஞ்சு. என்னங்க ஏன் லேட்டாக வந்தீங்க, எங்கே போனீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்டதுக்கு விஜய்கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லை. இதே மாதிரி கண்டினியூஸாக ஒரு வாரம் அவர் வீட்டுக்கே வர்றதில்ல, ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, இதே வேலையாகவே தெரிஞ்சிட்ருக்காரு. என்னென்னு இவர் சொல்கிறதும் இல்லை. ரொம்பவே கவலையாக இருக்குது காவேரிக்கு. காவேரி வந்து தாத்தாட்ட இந்த மாதிரி இவர் என்கிட்ட ஒழுங்காக பேசுகிறதும் இல்லை, அதே மாதிரி வீட்டுக்கும் லேட்டாக வர்றாரு தாத்தா, ஆஃபீஸ்க்கு சுத்தமாக வர்றதே இல்லை, எதையுமே கவனிக்கிறது இல்லைன்னு சொல்ல, உடனே தாத்தாவும் என்னன்னு தெரிலையேன்னு சொல்லிட்டு விஜயை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாரு. இந்த மாதிரி எதுக்காக இப்போ நீ ஆஃபீஸ்க்கே போகிறதில்ல, ஒரு வாரமாச்சாமே, இந்த மாதிரி காவேரி சொன்னா அப்படின்னு சொன்னதுக்கு உடனே ஓ அதையும் சொல்லிட்டாளாவ, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு தாத்தா அதனால தான் சொல்ல, ஆஃபீஸ் விஷயமாப்பா, என்ன வேலை, நீ அப்படி வேலையாக இருந்தால் காவேரியும் கூட்டிகிட்டு போகலாம்ல, அவள் வருத்தப்படுறாள்ல அப்படின்னு சொன்னதுக்கு உடனே விஜய் அவள் வருத்தப்படுறாளா, அவள் நான் இல்லைன்னா சந்தோஷம்தான் தாத்தா படுவா, நீங்கள் வேறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னப்பா அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்க, அவள் அப்படிலாம் வருத்தப்படுற ஆளே கிடையாது தாத்தா, அவங்கக்கிட்ட நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ ஆனால் அவள் ரொம்ப ஃபீல் பண்ணி தான்ப்பா பேசினா, என்னன்னு அவகிட்ட நீயே பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் போய் காவேரிகிட்ட ஆமாம் என்ன தாத்தாட்ட என்னைய பற்றி போட்டு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. நான் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொல்ல, உடனே உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் ஒரு வாரமாக ஆஃபீஸ்க்கும் வர்றதில்ல, நைட்டு லேட்டாக தான் வர்றீங்க, எங்கே போயிட்டு வர்றீங்களோ யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, சீ இப்படிலாம் நீ யோசிப்பியா, உன் மைண்டு ஃபுல்லாக அழுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் இப்போல்லாம் ஆம்பளைங்க எல்லாம் வீட்டில் ஒன்றையும் வெளியே ஒன்றையும் வச்சுருக்காங்க இல்லையா, அதனால் நீங்கள் வேறு அழகாக இருக்கீங்க, உங்கள் பின்னாடி வேறு 1000 பொண்ணுங்க சுற்றும், அதான் இப்போ வீட்டுக்கே வந்து நீங்கள் லேட்டாக வர்றீங்க, 12 மணி 11 மணி நான் தூங்கினதுக்கப்புறம் கூட வர்றீங்க, அதனால தான் சொல்லி வச்சேன் தாத்தாட்ட, நாளை பின்னைக்கு என் மேலே எதுவும் மிஸ்டேக் வந்துடக்கூடாதுல்ல, அதுதான் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் எவ்வளோ கேவலமாக திங்க் பண்ணியிருக்கேன் என்னைய பற்றி, நாளைக்கு அது இப்போ என்னென்னு நாளைக்கு உனக்கு நல்லாவே புரியும், நான் எதுக்காக இத்தனை நாள் இப்படி வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்ல, ஓ நாளைக்கு வந்து உங்கள் அந்த பொண்ணு வீட்டுக்கே வருதா அப்படின்னு கேட்க, ஏ சீ பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரியும் தூங்கிடுறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரியை கூப்பிட்றாரு. இந்த மாதிரி நம்ம வெளியே போகணும் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. எதுக்கு பாஸ் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்ன சொல்கிறீங்க, எதுக்கு என்னை கூப்பிட்றதுல ஒரு நியாயம் இருக்குது, எதுக்கு எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வர சொல்கிறீங்கன்னு கேட்க, உடனே இல்லை உங்கள் அம்மா தான் கண்டிப்பாக வரணும் இதுக்குன்னு சொல்லிட்டு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் போய் காவேரி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. எதுக்குன்னு சாரதா கேட்க கேட்க சொல்லவே மாட்றாரு விஜய். நீங்கள் முதல்ல கிளம்பி வாங்க, நான் அங்கே வச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சாரதாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காரை வந்து போலீஸ் ஸ்டேஷன் விட்டு போலீஸ் ஸ்டேஷனில் நிப்பாட்டிடுறாங்க. அங்கே ஆல்ரெடி இவர் சொல்லி வச்சுருந்தா வக்கீலும் வந்துடுறாரு. வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் சொல்ல, எல்லாம் முடிஞ்சா அப்படின்னு கேட்க, எல்லாமே முடிஞ்சுச்சு, நீங்கள் சைன் பண்ணுறது மட்டும் தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டீங்கல்ல அப்படின்னு கேட்க, இவங்க தான் என்னோடய அத்தை, இது என்னோடய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே புரியலை. உள்ளே போனதுக்கப்புறம் போலீஸ் கேட்குறாரு, இந்த மாதிரி உங்களை பசுபதிங்கிறவர் இப்படி உங்கள் புருஷனோட சொத்தை கொடுக்காம ஏமாற்றிட்டாரா, அவர் இறந்ததுக்கப்புறமும் சொத்தை வந்து உங்ககிட்ட கொடுக்கலையா அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் புரியுது, இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்காரு விஜய் வந்து பசுபதி மேலே அப்படின்னு. என்னம்மா உங்கள் மருமையை வந்து இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்காரு, உண்மையா இல்லையான்னு கேட்கும்போது உடனே சாரதா வந்து புலம்புறாங்க. ஆமாம் சார், எங்கள் சொத்து எல்லாத்தையும் அவன் பிடுங்கிட்டான், இந்த மாதிரி என் வீட்டுக்காரவங்க வெளிநாட்டிலேருந்து அனுப்பின பணம் எல்லாத்தையும் அவனுக்கு தான் அனுப்பி இந்த சொத்துலாம் வாங்க சொன்னது, ஆனால் அதை ஃபுல்லாக இல்லைன்னு அவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இதில் நாங்கள் எல்லாமே டீட்டெயிலாக எழுதியிருக்கோம், நீங்கள் படித்து பார்த்தாலும் சரி இல்லை சைன் பண்ணாலும் சரின்னு சொல்லிட்டு சைன் பண்ண கொடுத்துட்றாங்க. உடனே என்னடி இது, உன் புருஷன் என்னடி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு சாரதா கேட்க, என்னங்க இதெல்லாம் அப்படின்னு என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா சைன் பண்ண சொல்லுன்னு சொல்ல, உடனே சாரதாவும் வந்து சரி மருமகன் சொன்னால் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சைன் பண்ணிடுறாங்க. உடனே ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு காரில் வரும்போது காவேரி கேட்குறாங்க, இதுக்காக தான் நீங்கள் ஒரு வாரமாக வீட்டுக்கே வரலையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் பொண்டாட்டி, இதுக்காக தான் நான் வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இதுக்காக திடீர்னு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் பசுபதி உங்கள் சொத்து எல்லாத்தையும் வச்சு தானே இருக்காரு, அதனால அந்த சொத்து எல்லாத்தையும் வாங்கி உங்ககிட்ட கொடுத்தா நீங்கள் அதை வச்சு ஏதாவது பண்ணலாம்ல, எதுக்கு உங்கள் அப்பாவோட சொத்தை அவர் வச்சுட்ருக்கணும், அதனால தான் அப்படி பண்ணேன். என்ன ஆனால் இதுக்கெல்லாம் காசு ரொம்ப அப்படின்னு சொல்லும்போது, காசு செலவாகும்னு சொல்லிட்டு தானே நீங்கள் கேஸ் கொடுக்காமே வந்துட்டீங்க, அதெல்லாம் காசுலாம் அப்புறம் பார்த்துக்கிறலாம், அந்த சொத்து அவர் தந்துடுவார்ல அதுக்கப்புறம் பார்த்துக்கிறலாம் என்ன அப்படின்னு சொல்ல, அந்த சொத்துலேருந்து எனக்கு கொஞ்சோண்டு நீ தந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, அதோட சிரிக்கிறாங்க காவேரி. தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது பசுபதிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, இப்போ தானே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம், இனிமேல் பசுபதிக்கு வீட்டுக்கு போவாங்க அவனை அரெஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு.
இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் காரில் இறக்கி விட்றாங்க சாரதாவை. சாரதா சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி தம்பி, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்க கூட இல்லை, நீங்கள் எதுக்கோ கூப்பிட்றீங்கன்னு நினச்சி தான் நான் வந்தேன், எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதில் என்ன இருக்கு அத்தை, இது என்னோடய கடமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அத்தைன்னு சொல்கிறத பார்த்துட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே காவேரி வந்து வீட்டுக்குள்ளே போகும்போது விஜயோட கையை பிடிக்கிறாங்க. விஜயோட கையை பிடிச்சிட்டு உள்ளே நடக்கிறத பார்த்துட்டு தாத்தா பார்க்குறாரு, என்ன நேற்று தான் ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ ஒன்றா வர்றாங்க, என்ன விஜய் ரெண்டு பேரும் கை கோர்த்துட்டு வர்றீங்க, எங்கே போயிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கே தெரியும் தாத்தா அப்படின்னு சொல்ல, ராகினி ரூம்லேருந்து வெளியே வர்றாங்க அலறி அடிச்சுட்டு ஃபோனை கொண்டுட்டு. ஏ காவேரி என்ன பண்ணிட்டு வந்த, எங்கள் அப்பா மேலே என்ன கேஸ் நீ கொடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஓ நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளாக இந்த நியூஸ் உனக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, தாத்தா நீங்கள் கேட்டிங்கல்ல ஒரு வாரமாக எதுக்காக ஒழுங்காக வீட்டுக்கு வரலன்னு, இந்த விஷயமா தான் நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன்னு சொல்ல, என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி இவங்களோட அப்பாவோட சொத்து எல்லாத்தையும் அந்த பசுபதி வந்து இப்படி வச்சுருந்தார்ல ஏமாற்றி, அதை எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க சொல்லி நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, உடனே இந்த ராகினி கடந்து கத்துறாங்க, ஓ எல்லாமே உன்னோட வேலையா, எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோகளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க, எங்கள் அப்பா வச்சுருக்கிற பணத்தோட உங்களால் போட்டி போட முடியுமா, கண்டிப்பாக எங்கள் அப்பா தான் இந்த கேஸில் ஜெயிப்பார், கண்டிப்பாக ஒரு நயா பைசா கூட உங்கள் குடும்பத்துக்கு கொடுக்க மாட்டார், அதை நான் பார்க்க தாண்டி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த விஜய் தலையிட்டு எதுவுமே வந்து தோற்று போனதாக சரித்திரமே இல்லை, கண்டிப்பாக இந்த எல்லா சொத்தையும் நான் காவேரிக்கு வாங்கியே கொடுப்பேன், அதை நீ பார்க்கத்தானே போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்க சவால் விட்டுட்டு ரூம்குள்ளே போய் கதவை அடைச்சிக்கிறாங்க. உடனே வந்து தாத்தா சொல்கிறாரு, நல்ல வேலை தான்ப்பா நீயும் பண்ணியிருக்க, கண்டிப்பாக இதுக்கு ஒரு நியாயம் கிடச்சே ஆகணும், பாவம் காவேரியோட குடும்பம் ஒரு வீடு கூட இல்லாமல் பாரு இங்கே சென்னையில் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு, அத்தா பெரிய வீட்டை விட்டுட்டு இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எல்லாமே இந்த பசுபதினால தான், அவனுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பாடத்தை கற்றே கொடுக்கணும், நல்லது விஜய் நீ நல்லதை தான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. உடனே வந்து காவேரி ரொம்ப தேங்க்ஸ்ங்கன்னு சொல்ல, இதோட நீ எத்தனை thanks தான் சொல்லுவேன், வேணா ஒரு நோட் நிறையா thanks தேங்க்ஸ்னு எழுதி எனக்கு தந்துடு, நான் அப்பப்போ எடுத்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி உடனே சிரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம விஜய்க்கும் விஜயோட காவேரிக்கும் இங்கே பசுபதிக்கும் நோட்டீஸ் வருது, இந்த மாதிரி கோர்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரியே காவேரி குடும்பம் எல்லாருமே வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதே மாதிரி இங்கே விஜயும் தாத்தா, அதுக்கப்புறம் ராகினி, அஜய், அதுக்கப்புறம் பாட்டி எல்லாருமே சேர்ந்து இவங்க இந்த சைடு கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா வக்கீல் வந்து விசாரிக்கிறாங்க நம்ம பசுபதிட்ட, இந்த மாதிரி நீங்கள் வந்து அவர் அனுப்புன காசை எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்கும்போது இவர் சொல்லிடுறாரு பசுபதி உடனே, அவன் எந்த காசுமே எனக்கு அனுப்பலை, இந்த காவேரியோட அப்பா வந்து எனக்கு எந்த காசும் அனுப்பலை, அவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இவங்களும் என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு அவர் யாருன்னே தெரியாதா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்கிட்டாங்கன்னு சொல்லும்போது யார் சொன்னால், நாங்கள் சும்மா பேசிக்கிறோம் அவ்வளவுதான், அதுக்காக அவன் காசு அனுப்பி நான் இங்கே சொத்து வாங்குற அளவுக்குலாம் நாங்கள் பழக்கம் கிடையாது, எந்த காசும் அவன் ஃபாரின்லேருந்து எனக்கு அனுப்பலைன்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டுறாரு. பார்த்தீங்கன்னா அந்த பசுபதியோட வக்கீல் அப்படி தான் பேச சொல்லியிருக்காரு. அது போலயே பேசிட்டு அந்த வக்கீலையும் கண்ணை காமிக்கிறாரு. அதே மாதிரி அந்த பசுபதியோட வக்கீலும் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி கையை காமிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா இந்த விஜய் பிடிச்ச வக்கீல் ரொம்ப கிளவராக, ஓ அப்படியா, அப்போ இந்த காவேரியோட அப்பா அங்கேருந்து ஃபாரின்லேருந்து அனுப்புனதுக்குரிய அந்த பேங்க்லேருந்து அனுப்பக்கூடிய எல்லா டிரான்சாக்ஷனும் இந்த இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு மாதிரி ஒரு நிறையா பேப்பர்ஸை கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு நீதிபதி எல்லாத்தையும் செக் பண்ணுறாரு. எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு, ஆமாம் இது உங்களோட அக்கௌண்ட்டு தானே, பசுபதிங்கிறது உங்கள் பேர் தானே, உங்களோட பேங்க்கு பாஸ்புக் இதானே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து கரெக்டாக அந்த நம்பரு அவரோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறாங்க. இது ஃபாரின்லேருந்து அனுப்புனதுக்கான எல்லா ப்ரூஃபும் இங்கே இருக்குது, இங்கே ரிசீவ் பண்ணதுக்கான எல்லாமே உங்களோட அக்கௌண்ட்லேருந்து இந்த வச்சுருக்காங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதியோட வக்கீல்கிட்ட எல்லாத்தையும் கொடுக்க உடனே இவங்க பார்த்துட்டு அப்படியே ஷாக்காகி போகிறாரு இந்த பசுபதியும். பசுபதியோட வக்கீல் அப்படியே பார்த்துட்டு இதுக்கு மேலே நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது போலயே அப்படின்னு சொல்ல உடனே பசுபதி எல்லாத்தையும் மாற்றி, இல்லை இந்த சாரதாவுக்கு ஒன்றுமே தெரியாதனால காசை ஃபுல்லாக எனக்கு அனுப்பி அந்த காசை ஃபுல்லாக வந்து நான் வந்து காவேரியோட அம்மாட்டையே நான் அந்த சாரதாட்டையே நான் எல்லா காசையும் கொடுத்துட்டேன், அதை வச்சு நான் சொத்துலாம் எதுவும் வாங்கியே போடலை, இது எல்லாமே பொய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் படிப்பறிவு இல்லாததுனால காசு ஃபுல்லத்தையும் எனக்கு அனுப்பி இங்கே அவன் ஒய்ஃப்ட்ட கொடுக்க சொன்னால் அதோட நானும் கொடுத்துட்டேன், மற்றபடி நான் எந்த சொத்தும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. ஓ அப்படியா, அப்போ ஒன்றுமே தெரியாதவங்கன்னா சாரதாவுக்கு அனுப்பின பணமும் அந்த ப்ரூஃபும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட அந்த வக்கீல் வந்து மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க உடனே இந்த நீதிபதி எல்லாத்தையும் செக் பண்ண அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னா அவள் பேங்க்கில் போய் அவங்க கையெழுத்து போட்டு இவ்வளோ காசு எடுத்திருக்காங்களே எப்படி எடுத்திருப்பாங்க, எதுக்கு தேவையில்லாமல் ஒரு யாரோ ஒருத்தவர் உங்களுக்கு பணம் அனுப்பணும், நீங்கள் தான் ஆரம்பத்தில் சொன்னீங்களே இவருக்கும் எனக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை, இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை சும்மா பேசிக்கிறோன்னு, சும்மா பேசிக்கிற ஒருத்தவர் இத்தனை லட்சத்தை உங்களுக்கு அங்கேருந்து அனுப்புவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஒன்றுமே தெரியாமல் அப்படியே முழி முழின்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த விஜயோட வக்கீல் சொல்கிறாரு, இது மட்டும் இல்லாமல் ஊரில் உள்ள ஒரு சில பேரையும் பசுபதி தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்களையும் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் விசாரிக்கும் போது எல்லா ஆட்களும் சொல்லிடுறாங்க, எல்லாமே உண்மைதான், இந்த மாதிரி காவேரியோட அப்பாவுக்கு இவர் தான் துரோகம் செஞ்சது, இந்த மாதிரி சொத்து வாங்குறதுக்காக தான் பணம் அனுப்பி விட்டது, ஆனால் அவர் வாங்காமல் எல்லா சொத்தையும் தன்னோட பேரில் வாங்கிட்டு ரொம்பவே துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சாட்சி சொல்லிடுறாங்க பசுபதிக்கு எதிராக. பசுபதி வந்து தன்னோட வேலை பார்க்குற எல்லாருமே இப்படி சொல்லிட்டாங்களேன்னு நினச்சி அப்படியே முழிச்சு போய் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாட்சி சொல்லி முடிய கோர்ட்டில் நீதிபதி சொல்லிடுறாரு, எல்லா சாட்சியுமே வந்து உங்களுக்கு எதிராக தான் இருக்குது, அதனால நீங்கள் தவறை ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்ச தண்டனை தான் கொடுப்போம், சொத்தையும் நீங்கள் வந்து அவர் வாங்கின சொத்தையெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துடணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் இதை இன்னுமே வந்து பொய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக நாங்கள் கொடுப்போம்னு சொல்லிடுறாங்க. உடனே வக்கீலும் பசுபதிட்ட பேசுகிறாங்க. இது நீங்களே ஒத்துக்கிறது தான் நல்லது, எல்லா சாட்சியுமே உங்களுக்கு எதிராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லவும் வக்கீலே இப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு பசுபதியும் வந்து என் மேலே தான் எல்லா தப்புமே, நான் தான் வந்து இப்படி ஏமாற்றிட்டேன் காவேரி அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டதுனால ஜெயில் தண்டனை கொஞ்சம் குறைவான தண்டனையாக கொடுத்து 6 மாதம் மட்டும் அவனை உள்ளக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா சொத்தையும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 6 மாதம் தண்டனை, அப்படி அதை இழுத்தடிச்சிங்கன்னா இதை விட அதிகபட்ச தண்டனையாக தான் உங்களுக்கு கொடுப்போம்னு நீதிபதி வந்து கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிடுறாரு. அதை கேட்டுட்டு காவேரியோட குடும்பத்தில் உள்ள எல்லாருமே கைத்தட்டி அப்படியே என்ஜாய் பண்ணி சிரிக்கிறாங்க. பசுபதியை பார்த்து அப்படி நக்கல் அடிக்கிறாங்க. பசுபதி உடனே பசுபதியை போலீஸ் 2 பேரும் கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு காவேரி போய் நல்லாவே அவரை கடுப்பேற்றுறான். இந்த மாதிரி பார்த்தீங்களா, எப்போவுமே வந்து தர்மம் தான் ஜெயிக்கும், நாங்கள் கூட அந்த காசுலாம் வேணாம் நீவே வச்சுக்கங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தோம். எங்கிட்ட இருந்து விஜய் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையுமே எங்கள் சைடு எழுதி கொடுக்க வச்சுட்டார்ல, இதுதான் கடவுள்னு ஒருத்தவன் இருக்காங்கிறதுக்கு இதுதான் சாட்சி பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த அவமானத்தை நீ எப்படி தாங்க போகிற, நம்ம ஊரில் உள்ள எல்லாருக்கும் நீ இப்படி அசிங்கப்பட்டு போய் நின்றதை கண்டிப்பாக நம்ம ஊரில் உள்ள எல்லாரும் போய் சொல்லுவாங்க, நீ இதோட எப்படி கொடைக்கானல் போக போகிற, இந்த தலைகுனிவோட நீ இருக்கிறத விட நீ பேசாமல் செத்துரு அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியை பார்த்து நம்ம காவேரி நல்லாவே பஞ்சு டைலாக்லாம் கொடுக்க உடனே பசுபதி வாயடைச்சு போய் அப்படியே போகிறாரு. போயிட்டு விஜயை பார்த்து அப்படியே ஒரு பார்வை முறைச்சிட்டே போக, ஏ என்ன இங்கே பார்த்து முறைப்பு, என் தலைவனை பார்த்து நீ முறைக்கிறியா, நீ முறைச்சா என் தலைவன் குறைஞ்சு போயிடுவாரான்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி சந்தோஷத்தில் ரகளை பண்ணி விட்டு அப்படியே விஜய் இவ பசுபதியை வந்து அப்படியே ஒரு வழி பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி அவங்க அப்பா பிடிச்சிட்டு, அப்பா உங்களை எப்படியாவது நான் வெளியே எடுத்துருவேன்ப்பான்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. இங்கே பாருமா, நீ வந்து அப்பா பற்றி கவலைப்படாத, நீ ஃபஸ்ட்டு கிளம்பு, வீட்டுக்கு போ, இங்கெல்லாம் நீ வராதன்னு சொல்லிட்டு நீ வந்து அவளை ஒரு வழி பண்ணிருமா, நீ தான் என்னோடய சொத்து எல்லாமே, இந்த சொத்துலாம் போனால் என்னம்மா, காவேரியை வந்து நம்ம பழி வாங்கணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியமாக வேணும், இவளை இனிமேல் நம்ம விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கண்டிப்பாப்பா இவளை நான் உயிரோடவே விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை பிடிச்சிட்டு அவங்க யமுனா நர்மதா எல்லாரும் அப்படியே மாமா உங்களை அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உங்களை என்ன சொல்கிறதுனே தெரியல, நீங்கள் வந்து எங்கள் காவேரி அக்காவுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சாரதா ஓடியாந்து விஜயோட கையை பிடிச்சி ரொம்ப நன்றி தம்பி, இப்படி ஈஸியாக முடியும்னு நாங்கள் நினைக்க கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி நம்ம வீட்டில் போய் இதை கொண்டாடலாம், என்ன யமுனா நர்மதா எல்லாரும் காரில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் காரில் ஏற்றிட்டு தாத்தாவையும் கூட்டிகிட்டு போகிறாரு. தாத்தா உடனே சொல்கிறாரு, விஜய் எனக்கு இன்றைக்கி தான்ப்பா உன்னை நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாக இருக்குது, எல்லார் கண்ணுலையும் எவ்வளோ சந்தோஷம் பார்த்தியா, எல்லாரையும் இப்படி தான் சந்தோஷமாக வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆமாங்க எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் எப்படி எங்கள் ஊரில் உள்ள ஆட்களையெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு நாள் ரொம்ப லேட்டாக வந்தேன்ல, அப்போ தான் இந்த மாதிரி உங்கள் ஊரில் உள்ள ஆட்கள்கிட்டலாம் நான் போய் பேசினேன். பசுபதிக்கு யார் யார் இப்போ எதிராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னேன். ஆனால் அவங்க எல்லாருமே வந்து உங்கள் அப்பாவுக்கு வேண்டப்பட்டவங்க தான். பசுபதிக்கு யார் ரொம்ப வேண்டப்பட்டவங்களோ அவங்கள கூட்டிகிட்டு வந்தால் தான் இந்த கேஸ் கரெக்டாக முடியும்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்தில் வேலை பார்க்குறாருல அவங்கள 2-3 பேர்கிட்ட நான் போய் பேசினேன். அப்போ தான் இவங்கெல்லாம் வயிற்று பொழப்புக்காக தான் பசுபதியோட தோட்டத்தில் வேலை பார்க்குறாங்க, மற்றபடி யாருமே விசுவாசமாக இல்லை பசுபதிக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்களுக்கு ஒரு வேலையை நம்ம கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக இவங்க நம்ம பக்கம் சாஞ்சிருவாங்கன்னு நினச்சி தான் நான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துல வேலை வாங்கி கொடுத்துட்டு அவங்கள இப்படி வந்து நீங்கள் சொல்லணும், கண்டிப்பாக நீங்கள் நியாயத்துக்கு பக்கம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது மாதிரி அவங்களும் நம்மளுக்கு தான் இனிமேல் பசுபதி தயவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டாங்க. அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே நீங்கள் பெரிய ஆள் தான் பாஸ், நான் கூட நினச்சேன் உங்களை பற்றி என்னமோ உங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே காரில் பின்னாடி உட்காந்துட்ருக்கேன். காவேரி மட்டும் விஜயோட கையை அப்படியே மெல்லமாக அப்படியே டச் பண்ணுறாங்க. உடனே விஜய் வந்து காவேரி அப்படியே லவ்வபுளாக அப்படியே பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்ருக்கா. யமுனா அதை வாட்ச் பண்ணிவிட்டு, அக்கா போதும் போதும் மற்றதெல்லாம் வீட்டில் போய் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏய் சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல எல்லாரும் அப்படியே சந்தோஷமாக போகிறாங்க.